இலங்கை செம்மணி யாழ் உள்ளிட்ட பகுதியில் நடந்த அகழாய்வில் தோண்ட தோண்ட மனிதர்களின் எலும்புக்கூடுகள் கிடைத்தது நெஞ்சை பதற வைக்கிறது. இலங்கையில் தமிழர்களுக்கு நேர்ந்த மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத கொடுமைகளை கனத்த இதயத்தோடு தற்போது பார்க்கலாம்.
பாதிக்கப்பட்டோர் வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா இதுபோன்ற சம்பவங்கள் தொடரும் பட்சத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் வெளியாகும் படங்கள் விசாரணைகள் மற்றும் உறவுகளை தொலைத்தவர்கள் மத்தியில் குழப்பகரமான நிலையை ஏற்படுத்தக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். போரின் சமயத்தில் கைப்பற்றப்பட்ட தமிழர்களின் நிலம் மீண்டும் அவர்களிடமே ஒப்படைக்கப்படும் என்று இலங்கையின் புதிய அதிபர் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு தமிழர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருந்தது. இதுபோன்று மனித புதைக்குழி விஷயத்திலும் இலங்கை அரசு நேர்மையாக நடந்து கொள்ளும் என்று எதிர்பார்ப்பு எழுந்திருப்பதாக பலரும் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.